வணக்கம். இந்த பதிவில் வாரம் ராசி பலன் மேசம். மேசத்தை பொறுத்த வரைக்கும் 3க்கும் 6க்கும் உடைய புதன் உங்களுடைய ராசியில் பெயர்ச்சடைந்து 7ஆம் தேதி வந்து அமர்வது எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இப்போது லாபகரமான விஷயங்கள் நடைபெறும். வேலை அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத வேலை குறைவாக இருந்தாலும் அதற்கேற்ற ஊதியம் கரெக்டாக வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வேலை பளு அதிகமாக இருக்கும். ஆனால் கரெக்டான நேரத்திற்கு ஊதியம் கிடைக்காது. அதே போல் எதிர்பார்த்த இடங்களில் கடன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இப்போது உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி நீச்ச அமைப்பில் இருந்தாலும் கூட இப்போது சந்திரன் 4, 5 ஆகிய தேதிகளில் அவர் பலம் பெற்று அமர்வது என்பது சிறப்பான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அதனால் வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல செய்தி உண்டாகும். அதே போல் பழைய வாகனங்கள் வாங்குவதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். வீடு கட்ட வேண்டும் என்ற நீண்ட நாள் எண்ணம் இப்போது பூர்த்தியடையும். உங்களுடைய ராசியில் சூரியன் அமர்ந்திருக்கிறாரு. அதனால் இங்கே உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் வலுப்பெற்று அமைவதனால் நீச்சபங்க அமைப்பில் இருப்பதனால் இப்போது உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. அதே போல் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் லாட்ரி, பங்கு சந்தை இது போன்ற அமைப்புகளில் ஏற்றம் தரக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வெளி தூரம் பயணங்கள் மேற்கொள்ளுவீங்க. அதன் மூலமாக மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா இங்கே செவ்வாயும் நீச்ச அமைப்பில் இருந்தார். 7 கூடையவரும் ராகு சனி போன்ற கிரகங்களோடு நெருங்கி இருந்ததுனால கணவன் மனைவிக்கிடையிலும் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது. பொதுவாகவே மேசராசியில் பிறந்தவர்களுக்கு வளர்ப்பிறை அமைப்புகளில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டாகும். நீங்கள் உங்களுடைய ராசியில் சூரியன் அமர்ந்திருப்பதனால உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பொருட்களை உட்கொள்ளாமல் இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் பரிவர்த்தனை அமைப்பு பெற்று இங்கே 12ஆம் இடத்தில் அமர்வதனால் தந்தை வழி மூலியமாக நீண்ட நாள் விற்காமல் இருந்த சொத்துக்கள் இல்லை பிரிவினை ஆகாத இருந்த சொத்துக்கள் அனைத்தும் இப்போது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை தரும். அடுத்ததாக ரிஷபம் ராசியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.